வணக்கம், இது ரத்னம் கிச்சன். நான் உங்கள் கரண். இன்றைக்கு வந்து மீன் குழம்பும் பொரிச்ச மீனும் செய்ய போகிறேன். மீன் குழம்புக்கு மீன் வந்து ஏற்கனவே வந்து வெட்டி உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள்லாம் போட்டு பிரட்டி வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் உள்ளி, பச்சை மிளகாய், வெங்காயம், புளி. புளி கொஞ்சம் சுல்லாப்பாக இருக்கணும், அதனால் கொஞ்சம் கூட கரைச்சி வச்சுருக்கிறேன். அப்புறம் சட்டியில் வந்து ஒரு துண்டு பட்டரை வெட்டி போடுங்கோ. போட்டுட்டு அதை வடிவாக சட்டி நல்லா சூடுறதும் பிறகு இந்த மீன் துண்டுகளை ஒவ்வொன்று ஒவ்வொன்றா அடுக்குங்கோ. அடுக்கி ஓரளவு வெந்ததுக்கப்புறம் மற்ற பக்கம் திருப்பி விடுங்கோ. இப்போ எல்லாத்தையும் அடுக்கி போட்டு பாருங்கோ. இப்போ இந்த மற்ற பக்கம் திருப்பிட்டேன். வடிவாக திருப்பி விட்டு இப்போ எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சுட்டு அதே சட்டியில் மறுபடி கொஞ்சம் எண்ணெயும் விட்டு ஒரு துண்டு பட்டரையும் போடுங்கோ. ஒரு அரைக்கரண்டி வெந்தயம், அதோட வந்து ஒரு கரண்டி பெருஞ்சீரகம், ரெண்டையத்தையும் போட்டுட்டு வடிவாக கிளறுங்கோ. வடிவாக கிளறி போட்டு இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் கொஞ்சம் அந்த வெந்தயம் வந்து ஒரு அரை வேக்காடு வந்தோடனே பிறகு வந்து வெட்டி வச்சிருந்த வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு எல்லாத்தையும் போட்டு கிளறுங்கோ. இந்த பட்டர் போட்டிருக்கிறதுனால ஒரு சிவந்த கலருக்கு வந்து நல்ல ஒரு பொன்னிறமாக வெறும் வெங்காயம் எல்லாம். அதோட வந்து தேவையான அளவு உப்பு. சரியா, நான் 1 கிலோ மீன் எடுத்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டு இப்போ வந்து வடிவாக கிளறுங்கோ. கிளறுனா பாருங்க, அந்த உப்பும் போட்டோன்னே இந்த பாருங்க, அந்த பட்டருக்கும் அதுக்கும் சேர்த்து இந்த வெங்காயம் வந்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து இப்படி பொன்னிறமாக வந்துடும். இப்போ வந்து ஒரு அரை கரண்டி மஞ்சத்தூள் போட்டு உங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு, நான் சின்ன கரண்டியால் 3 கரண்டி போட்டேன் நான். என்ன சொன்னால் பச்சை மிளகாய் போட்டிருக்கறதுனால உங்களோட உரைப்பு கூட வேணும்னு சொன்னால் கொஞ்சம் உரைப்பு நீங்கள் போடலாம். போட்டுட்டு இப்போ வந்து எல்லாத்தையும் வடிவாக கிளறுங்கோ. நல்ல வடிவாக எல்லாம் வேணும்னு சொன்னால் அந்த தூள் வைக்க இடங்கட்டும். இப்போ புளியை கரைச்சி விடுவோம். நான் இதால் வந்து 2 தரம் இந்த புளியை வந்து இந்த வடிவாக கரைச்சி போட்டு 2 தரம் விட்டுருக்குறேன். விட்டுட்டு வடிவாக கிளறி விடுங்க. கிளறினா இந்த நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ வந்து நான் வந்து ஒரு அரை கப் பால் விடுறேன். இது வந்து பசும்பால் தான் விட்டுருக்குறேன். நீங்கள் தேங்காய் பால் விடும்போது, என்னோட தேங்காய் பால் இல்லாதனால பசும்பால் விட்டுறனால இருந்தாலும் நல்லா இருக்கும். அது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்காது. அதனால் இப்போ வடிவாக கிளறி போட்டு திருப்பி கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுட்டு மீனை அதுக்கு போட்டுருவோம். மீனை போட்டுட்டு வடிவாக இந்த வரும்போது இந்த மாதிரி அது கொஞ்சம் நல்லா கொதிச்சு வர கலர் மாறி வரும். வந்தால் அந்த எண்ணெய் தன்மை வந்து மேலே வரும். கொஞ்சம் இப்போ வந்து மூடி விடுவோம்.
ஒரு 5 நிமிஷம் மூடி விட்டு இப்போ வந்து பொரிச்ச மீன் ரெடி பண்ணுவோம். நான் வந்து இந்த சூட மீன் வந்து ஏற்கனவே உப்புத்தூள், மிளகாய் எல்லாம் போட்டு பிரட்டி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் இந்த மாதிரி பான் தூள் இருந்தால் அதை போட்டு பிரட்டி போட்டு வடிவாக பிரட்டுங்கோ. பிரட்டி போட்டு நல்லா இருக்கும். ஏன்னு சொன்னால் நல்லா ஊறி போயிருக்குது. நான் ஏற்கனவே செய்து வச்சதுனால நல்லா ஊறி போயிருக்குது. இப்போ எண்ணெயில் வந்து ஒரு கராம்பு, 4 கராம்பு போடுறேன். என்ன சொன்னால் அந்த மீனோட மணம் இப்படியில் வராது பெருசாக கராம்புக்கு. அதை வந்து இப்போ மீனை வந்து பொரிச்சு எடுப்போம். இந்த மாதிரி வடிவாக அடுக்கி தள்ளி தள்ளி அடுக்கினா ஒட்டாமல் தனித்தனியாக வரும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பொரிஞ்சோன்ருக்கு, திருப்பி விட்ருக்கு. இஞ்சால பார்த்தீங்களா மீன் குழம்பு நல்ல இதமாக பதமாக வந்துருச்சு. இப்போ வந்து அந்த எண்ணெய் தன்மை வந்து நல்லா சாரளமாக வருது. இஞ்சால மீனும் பொரியுது பாருங்கோ. மீன் பொரிஞ்சோன்னு இருக்குது. இப்போ பொரித்து திருப்பி விட்டது. இப்போ வெளியில் எடுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் பொரித்து எடுத்துட்டேன். அருமையான சூட மீன் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு நிப்பாட்டி இறக்கியாச்சு. எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? ஒரு 15 நிமிஷம் வேலை தான். 15 நிமிஷத்தில் இந்த மாதிரி அருமையான மீன் குழம்பு இந்த பட்டர் போட்டு செய்ததுனால ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா மீன் பொரியலையும் மீன் குழம்பும் டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.